நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து கடையில் எல்லாருக்கும் முன்னாடி வந்து நம்ம வீராவை தான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் வந்து கடைக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வீரா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து டல்லாகவே இருக்குது. சார் நம்ம இப்படி இப்போ தேவையில்லாமல் நம்ம பண்ணிட்டோம், நம்ம மேலே கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாலே வருவாளா வரமாட்டாளான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு கடையிலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சடனாக கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா வீரா வந்து நார்மல் ஆகிட்டு கடைக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே மாறனுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஐயா வீரா வந்து வேலைக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நேராக வீரா வந்து போய் நம்ம கவுண்டர் இருக்குல்ல, அதாவது அவங்க அந்த பில்லெல்லாம் போடுவாங்கள்ல, அது பக்கத்தில் இருக்க வந்து உட்கார்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெறு வெறும் மாறன் வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த கடையில் வேலை பார்க்குற பையன் வந்து ஒரு கிஷோர்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை வந்து கூப்பிட்றாங்க, டேய் கிஷோர் இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே போய் கவுண்டரில் போய் காசை வாங்கிட்டு கடையில் உள்ள எல்லாத்துக்குமே ஸ்வீட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து கேட்காரு, என்னண்ணே எதுவும் ஃபங்க்ஷனாக எதுவும் திடீர்னு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. போடா, நான் கடைக்கு யாரோ வரமாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவங்க கடைக்கு வந்துட்டாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதான் கேக் கொடுத்து செலிப்ரேட் பண்ணோம், போய் கேக்கை வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் அனுப்பி வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து இங்கிருந்து நம்ம மாறன் வந்து வீராவை அப்படியே லுக்கு விட்டுக்கிட்டு சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா வந்து கண்டுக்காத மாதிரியே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ஒருத்தர் வராரு. அண்ணே அன்றைக்கி உங்களை மலை கோயிலில் ஒரு பொண்ணு கூட பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருடா, எந்த பொண்ணுடா அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. அண்ணே நீங்கள் கூட பைக்கில் ஒரு பொண்ணு கூட கூப்பிட்டு போனீங்கன்னா யாருண்ணே அந்த பொண்ணு, அண்ணே அண்ணி யாருண்ணே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்கண்ணே அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ சும்மா இருக்க மாட்டே போலையடா, நீ டென்ஷன் ஆகிவேன் நானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே சும்மா சொல்லுங்கண்ணே, அண்ணி யாருண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மனசுக்குள்ளேயே வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு யார் எதுக்கு உட்காந்துருக்காள வீரா, அவள் தான் அவங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, டேய் சும்மா இருக்க மாட்டேடா நீயே, பேசாமல் போடா, உங்கள் கூடலாம் நான் வந்து ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த இங்கே இருக்கிறவங்க எல்லாரு கூடயும், அது உங்களுக்கு ரொம்ப இதுவாக போயிடுச்சு போலயே, என்கிட்டயே வந்து அது யார் இது யாருன்னு கேள்வி கேட்க போகிறீங்களே, என்னடா உங்ககிட்ட எல்லாம் கடையை ஓனர் மாதிரி நான் வந்து பிஹேவ் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்துறாங்க. உடனே அண்ணே வேண்டானே வேண்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லா பசங்களுமே சொல்கிறாங்க. போடா போய் வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சாருண்ணே சாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாருமே வேலையை பார்க்க போயிடுறாங்க. உடனே நேரம் மாறன் வந்து வீரா பக்கத்தில் போய் நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. வீரா வந்து கேட்குறாங்க, இப்போ என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, போய் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வீரா உன் ஃபேஸ் கட்டில் நான் பார்த்தனே, ஒரு பயத்தை பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு பயந்தேன், என்ன பார்த்தேன் நீ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவன் வந்து கேட்டானே அண்ணி யாருனே அப்படின்னு கேட்டாங்கண்ணே, அப்போ நான் சொல்லியிருக்கலான்னு பார்த்தேன், அப்போயே உன் ஃபேஸை பார்த்தேன், நீ ரொம்ப பயந்தே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படல, நீ சொல்லணும்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ தைரியம் ஆகிப்போச்சா அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் உன்னை லவ் பண்ணவே இல்லையே, பிறகுக்கு நான் வந்து பயப்படணும், நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சொல்லிட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம மாறன் வந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, மாறன் அப்படியே மாறனை கண்டுக்காமல் இருக்காங்க. மாறன் திரும்பி நடந்து போனவொடனே அவங்களே ஒரு லுக்கு, அதாவது லவ் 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 பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.